திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அபிராமி அம்மையின் பொன் பொன்னார் திருவடிகளை தாழ்ந்து தலை குனிந்து வணங்குகிறேன். நாம் ஒவ்வொரு பாடலாக சிந்தித்து வருகிறோம் அபிராமி அந்தாதியில். அந்த வகையில் இன்று முப்பத்தி ஒன்றாவது பாடல். உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையொரு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே என்று அந்த பாட்டை சொல்லியிருக்கிறாரு.
உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து என்று முதல் லைன். அது என்ன சொல்றாருன்னா, இறைவனும் இறைவியும் ஒன்றாக எழுந்தருளக்கூடிய அந்த நிலை பற்றி இங்கு சொல்கிறார். அந்த நிலை என்று பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் ரூபம்தான். இறைவனும் இறைவியும் ஒன்றாக வந்தால் எவ்வளவு பெரிய கருணை நமக்கு கிடைக்கும். அதிலும் குறிப்பாக
இந்த காலத்தில் இந்த பாட்டை நாம் சிந்திப்பது மிகவும் சிறப்பானது. ஏனென்றால் கேதார கௌரி விரதத்தை கடைபிடிக்க வேண்டிய காலத்தில் இந்த பாட்டை சிந்திப்பது மிகவும் உன்னதமாகும். உமையம்மை அந்த சிவபெருமானை எப்போதும் நான் பிரியாது இருக்க வேண்டும் என்று தவம் செய்து அர்த்தநாரீஸ்வரர் கோலத்தை பெற்ற காலம் அந்த காலம். இந்த காலத்தில் இந்த பாடலை நாம் சிந்திப்பது உண்மையிலேயே சிறப்பு. அர்த்தநாரீஸ்வரர் ரூபம் நமக்கு என்ன சொல்லுது? கணவர் மனைவி வேறு வேறு அல்ல, இருவரும் ஒன்றே, ஆண்களுக்கு பெண் சரிநிகர் சமானம் என்று இன்றைக்கு நம்ம நம்ம நினைச்சுக்கிட்டோம். இன்னைக்கு தான் நம்ம அதை பேசுறோம்னு சொல்லி இல்லை, அந்த காலத்திலேயே என்னைக்கும் நம்ம பெரிய பெரியவர்கள் வந்து மிக அழகாக இறைவனது ரூபமாக அதை நமக்கு காட்டி இருக்கிறார்கள். ஒரு பெண்ணின்றி ஆண் இல்லை, ஆணின்றி பெண் இல்லை, இருவரும் சரிநிகர் சமானமாக இருந்தால்தான் அந்த வாழ்க்கை வெற்றி பெற்றதாக இருக்கும். அப்போ இறைவன் எப்படி வருகிறாராம்? உமையொரு பாகனாக வந்து வந்து என்ன நலன் தருகிறார்? அடுத்த வரியில பார்ப்போம். இங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார் அப்படிங்கிறார். என்ன கூட அன்பு பண்ண வச்சிட்டாரே என்பதுதான் இதனுடைய அர்த்தம். இங்கு வந்து எழுந்தருளிய அந்த பிரானும் பிராட்டியும் சேர்ந்து எதற்குமே லாயக்கில்லாத தகுதி இல்லாத எனக்கு கூட அந்த இறைவன் மேல் அன்பு செய்து செய்ய வைத்த கருணையை நான் என்னென்று சொல்லுவேன்? எவ்வளவு எளிமையா தன்னை சொல்லி கொள்கிறார் பாருங்க. ஒரு அடியார், ஒரு பக்தர் என்பவன், நான் ரொம்ப பெரியவன், என்னை தேடி இறைவனே வருகிறார், அந்த இறைவன் எனக்காக வந்து காட்சி கொடுத்தார் அப்படியெல்லாம் கொஞ்சம் கூட சொல்லாம, அன்பே தெரியாத, வழிபடவே தெரியாத, பூஜையே தெரியாத, எந்த ஒரு நியதியும் தெரியாத கடையேன் ஆகிய என்னை கூட அவர் மேல் அன்பு கொள்ள வைத்தார். அந்த கருணையை நான் என்னென்று சொல்லுவது அப்படின்னு மிக அழகாக நமக்கு சொல்கிறார்.
ஒரு துன்பத்தில் தவிப்பவன் தவி தவிப்பவனை போய் நீ இதிலிருந்து வெளியில வரணுமா, இதை செய்யணும், இப்படி இருக்கணும், இந்த முறைகளை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்பவன் மனசுல நிற்பானா? அல்லது அந்த துன்பத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு ஒருத்தன் உதவுறான் பாருங்க, அவன் மனசுல நிற்பானா? அப்படின்னா காப்பாற்றியவன் தானே வாழ்நாள் முழுவதும் அவன் மனசுல ஞாபகத்துல இருப்பான். இப்ப ரொம்ப எளிமையா நம்ம ஒரு உதாரணத்தை சொல்லுவோம், பார்ப்போம். ஒருத்தருக்கு ரொம்ப தாகமா இருக்கு, தாகம் விக்கி சாகுறாரு, விக்கி உயிர் போற அளவுல இருக்கிறாருன்னா அந்த நேரத்துல ஒருத்தன் போய் ஆஹ் பக்கத்துல தண்ணி வந்து ரொம்ப உயர்ந்தது, தண்ணி தாகத்தை தீர்க்கும், தண்ணி குடிக்கலைன்னா விக்கல் வந்துடும், விக்கல் வந்தா உயிருக்கு ஆபத்து என்று பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கிடுங்களேன், என்ன பிரயோஜனம் இருக்கு அதுல? ஆனா அவர் பக்கத்துல இருந்த இன்னொருத்தர் உடனே ஒரு டம்ளர் தண்ணியை எடுத்து கொடுத்து இதை குடிங்க அப்படின்னு வாழ்நாள் முழுக்க அப்படின்னு சொல்லும் போது வாழ்நாள் முழுக்க அந்த தண்ணி கொடுத்தவரை எப்படி மறக்க மாட்டானோ, அன்னைக்கு விக்கிட்டு இருந்தேன், உயிர் போற நிலையில இருந்தேங்க, இவர் தாங்க எனக்கு தண்ணி கொடுத்து என் உயிரை காப்பாத்தினாரு அப்படின்னு அவர் சொல்வாரா? இல்ல இங்க உட்கார்ந்து பிரசங்கம் எனக்கு தண்ணீரை பத்தி சிறப்புகளையெல்லாம் சொல்லி கொடுத்தாருங்க அப்படின்னு சொல்லுவாரா? அது மாதிரி எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ பிறவிகள் எடுத்து எடுத்து துன்பப்பட்டு கொண்டிருந்த எனக்கு இறைவன் மீது எப்படி அன்பு செலுத்தணும்னு தெரியல. அந்த இறைவன் வந்து என்ன பண்ணுனா, என்ன அவர்வால் அன்பு கொள்ள வச்சிட்டாரு. அன்பை நான் கொள்ளுவதற்கு என்னை தகுதி படைத்தவனாக மாற்றினார். அதனால அன்பு உயர்வானது என்று நம்மை ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் நம்ம அபிராமி பட்டர் சொல்லியிருக்கிறார். சரி, இறைவன் மேல் அன்பு வச்சாச்சு. அடுத்தால என்ன நடக்குது? இனி எண்ணுவதற்கு சமயங்களும் இல்லை என்கிறார். சமய பேதங்களை எல்லாம் கடந்து நிற்கக்கூடியவர் இறைவன் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். நான் இறைவனை உணர்ந்து விட்டேன், இனிமேல் அவரை ஒரு சமயத்திற்கு உள்ளாக ஆட்படுத்தி கொண்டு இதற்குள் தான் அவர் இருக்கிறார் என்று எண்ணப் போகிறேனா என்றால் கிடையாது. இது வந்து மேலோட்டமான அர்த்தம்தான். சமய மார்க்கங்கள் என்பது நமக்கு தேவைதான், தேவைதானே. அப்புறம் ஏன் சமய மார்க்கம் தேவையில்லைன்னு சொல்றாரு? நமக்கு இப்படி ஒரு கேள்வி வரும். இப்போ ஒரு மாணவன் பத்தாவது படிக்கிறான் அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன். பத்தாவது படிச்சு பரீட்சை எழுதி அந்த பரீட்சையில் தேறுகிற வரைக்கும் அவனுக்கு அந்த பத்தாவது பாடம் அவசியம். பத்தாவது வகுப்பு தேர்ச்சி பெற்று விட்டான்னு சொன்னா அந்த பாடம் பத்தாவது வகுப்பு பாடம் அவனுக்கு அவசியமானு கேட்டா தேவையில்லை.
அது அவனுக்கு எப்படி அடுத்த கட்ட பாடம் என்பது தேவையோ அதுபோல இறைவன் யார் என்பதை நமக்கு சுட்டி காட்டுவதற்கு வழியாக வந்ததுதான் சமயங்கள். அந்த சமய வழியிலேயே நாம் கடந்து போய் இதுதான் இறைவன் என்று பற்றி கொண்ட பிறகு மீண்டும் அந்த வழி நமக்கு எதற்கு? அதனால தான் அவர் ரொம்ப தெளிவாக சொல்றாரு, இனி எனக்கு எந்த சமயங்களும் தேவையில்லை என்கிறார். சரி, அது மட்டும்தான் தேவையில்லையா? அடுத்ததுல அவர் என்ன சொல்றாரு? ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை. இனிமேலு என்னை பெற்றெடுக்கணும்னு நினைச்சா அதுக்கு ஒரு தாயும் தயாராக இல்லை. ஏன்னா ஒவ்வொரு வயிற்றுலையும் நான் பிறந்துட்டேன், ஒவ்வொரு பிறவியும் நான் எடுத்துட்டேன், எல்லா ஜென்மங்களும் எடுத்து எடுத்து நான் சலிச்சு போனேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த வரியை சொல்லும்போது பட்டினத்து சுவாமிகள் என்ன சொல்வாருன்னா, மாதா உடல் சலித்தாள், வல்வினையேன் கால் சலித்தேன், எல்லாரும் சலித்து போயிட்டாங்க, ஆனா சிவபெருமானே உனக்கு மட்டும் சலிக்கவே மாட்டேங்குத அப்படிம்பாரு. நான் பிறந்து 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 இனி என்னை பெற்றெடுக்க ஒரு தாயும் தயாராக இல்லை என்கிறார். அடுத்தால கடைசி வரி, இறுதி வரி என்னன்னா, அமையும் அமையொரு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே அப்படிங்கிறாரு. இப்ப நிறைவு வரி இதுதான். இதுல இன்னொரு ஆசையும் நான் துறந்து கொள்ளப் போகிறேன் என்கிறார். என்ன ஆசை? அழகிய தோள் படைத்த பெண்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த ஆசையையும் நான் துறந்து விட்டேன். இனி எனக்கு எந்தவித ஆசாபாசமும் கிடையாது. எல்லாவற்றையும் தாண்டி நான் உன்னை அடைந்து விட்டேன். அம்மா நீயே எனது சரணாகதி அப்படிங்கிறாரு. ஏன் எல்லாம் வேண்டாம் வேண்டான்னு சொல்றார் என்றால், இறைவன் வேண்டும் வேண்டும் என்று ஆகிவிட்டால் உலக பற்றுக்கள் அனைத்தும் வேண்டாம் என்கிற நிலை இயற்கையாகவே நமக்கு கிடைக்கும். அதனால தான் அவரு இந்த எனக்கு எதுவுமே வேண்டாம், எந்த பாசமும் வேண்டாம், எனக்கு இறைவன் மாத்திரம் போதும் அப்படின்னு நமக்கு இதை வரியில நிறைவு செய்கிறாரு. இப்போ இதுக்கு பலன் என்னன்னு நம்ம பார்க்க வேண்டாமா? பலன் என்ன பலன்? இதை நாம் தினசரி பாராயணம் செய்ய வேண்டும். இப்போ குடும்ப பாரம் தாங்க முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த பாடலை தினசரி பாராயணம் செய்யும்போது அந்த குடும்ப பாரம் நீங்கும். அதாவது இந்த பிறவியில மாத்திரம் அல்ல, அடுத்த பிறவியிலும் இல்லாமல் போய்விடும். இப்படி ஒரு அழகான குடு பாடல். இந்த பாடல் குடும்ப சுமை சுமையிலிருந்து நம்மை காப்பாற்றும். எனவே தினசரி இந்த பாடலை பாராயணம் செய்து இம்மையிலும் மறுமையிலும் நாம் இறைவாழ்வு பெற்று உயர்வோம் என்று சொல்லி இத்துடன் இதை நிறைவு செய்கிறேன். அடுத்தது முப்பத்தி இரண்டாவது பாடலில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று கூறி விடை பெறுகிறேன். திருச்சிற்றம்பலம்.